இந்த விளக்கணையாம பார்க்கணும்னு நினைக்கிற உங்க நல்ல உள்ளத்தை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
நீங்க வேறம்மா, அனாமுத்தா விளக்கு இருக்கு, ஆட்டையை போலான்னு வந்தா நடுவில் வந்து கையை விட்டா.
சி நாட்டி.
நாட்டியில் என் பேர் கோட்டி, கோட்டீஸ்வரன் சொல்லுவாங்க.
ஆமா, உங்களை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கு.
எனக்கு கூட உங்களை எங்கேயோ பார்த்தா மாதிரி நான் பொய் சொல்ல மாட்டேன். நான் இப்போ தான் உங்களை பார்த்தேன். தப்பாத்துக்கெல்லாம் உங்கள் நம்பர் தரீங்களா?
உங்களுக்கு சென்ஸ் இல்ல, மேனஸ் இல்ல, பார்த்து 5 நிமிஷம் கூட ஆகல, அதுக்குள்ள நம்பர் கேக்குறீங்க.
ஏமா, ஒரு பொண்ணை பார்த்து 5 நிமிஷம் நம்பர் கேட்காம அவள் ஆயாவா ஆன பிறகு நம்பர் கேட்க முடியும்?
இப்படியே நம்பர் கேட்டீங்கன்னா நான் போலீஸை சொல்லிடுவேன்.
ஏமா, நம்பர் கேட்டது நான், நீ எதுக்கு போலீஸ் கிட்ட சொல்ற? என்கிட்ட சொல்லுமா. இந்த பொண்ணுங்களே இப்படிதாங்க, ஃபோன் நம்பர் கேட்டால் போலீஸ் கிட்ட பிடிச்சிருன்னு சொல்லுவாங்க. பொண்ணுங்களோட சைக்காலஜி இப்படிதாங்க.
ஹலோ, என்னை பத்தி பேசினா என்னை பத்தி மட்டும் பேசுங்க, ஏன் பொண்ணுங்களை பத்தி பேசுறீங்க? உங்களுக்கு என்ன தெரியும் பொண்ணுங்க சைக்காலஜி பத்தி?
பொண்ணுங்களை பற்றி எங்களுக்கு தெரியாதா? வீட்டில் இருக்கும்போது மூஞ்சி கழுவாம முட்டை பப்ஸ் சாப்பிடும். இதே வெளியில் பாய் ஃப்ரெண்ட்ஸோட போனால் ஃபாரின் பிகர் மாதிரி பல்லோடா சாப்பிடுவீங்க.
போதும்,
நான் பல்லோடா பிடிக்காதா?
இன்னைக்கு ரொம்ப டேமேஜ் பண்ணிட்டீங்க, நான் கிளம்புறேன்.
ஜெனி, ஜெனி, திரும்ப எப்போ பார்க்கலாம்?
அடுத்த ஆக்டுக்கு நான் எப்படி இங்கே தான் வரணும், அப்போ பார்ப்போம்.
அப்படியா? Mac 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 Macarena, Mac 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 Macarena, Mac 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 Macarena, Macarena.
இதோ சார் வந்துட்டேன், டைமுக்கு வந்துட்டேன் சார். கரெக்டாக 11 மணிக்கு உங்கள் பேங்க்கில் போட்டுருவேன் சார். ஒரு நிமிஷம் சார். என் பேர் மன்னார், மன்னார் அன்கோலேருந்து வந்திருக்கேன் சார்.
ஆ ஓகே, சொல்லுங்கள்.
சார் செக் வாங்கிட்டு வர சொன்னாங்க.
செக்கா?
ஆமாங்க சார்.
உக்காருங்க, தரேன் உட்காருங்க. யாருன்னா வந்தாங்கன்னா வெயிட் பண்ண சொல்லுங்கள். ஓகே, ரைட், thank you.
சரிங்க சார்.
நம்மளை கூட அவன் ஏஞ்சி விஷ் பண்ணுறான்.
ஹலோ, இல்லைங்க, யார் நீங்கள்?
நாங்கள் யாரா தானே, நாங்கள் உள்ளே போகணுங்க.
உட்காருங்க. உள்ளே விடக்கூடாது சொல்லியிருக்காருங்க சாரு.
யார் சொல்லிட்டாரா?
ஆமாங்க, உட்காருங்க
டேய் வந்துட்டாரு போலடா, எல்லாம் உன்னால் தான்டா.
என்ன எத்தனை நாள் நீ லேட்டாக வந்திருக்க, சும்மா என்னைக்கு இன்னைக்காரன்னு சொல்கிற?
டேய் வந்தானா கத்துவான்டா அவன்.
சார். சும்மா வளவலன்னு பேசாதீங்க. நான் தான் ஃபஸ்ட்டு வந்தேன், நான் ஃபஸ்ட்டு போவேன், செகண்டு நீங்கள், தேர்ட் அவரு. ஓகேங்களா
டேய் இவனு புதுசாக சேர்ந்துருப்பான் போல.
அதை விட்றா, இன்னைக்கு எப்படி அவர் சீக்கிரம் வந்திருப்பாரு?
நான் உண்மையா உன்னால் தான் லேட்டு. டேய் அங்கே போய் உட்கார.
சார்?
யார் நீங்கள்? வெயிட் பண்ணுங்க
பாரு,
ஆ
சார் உள்ளே இருக்காரு, யார் வந்தாலும் வெளியே நிற்க சொல்லியிருக்காரு.
ஆ ஆ ஆ ஹலோ.
டேய் அங்கே போய் உட்கார்றா.
எல்லா பொறுப்பையும் இவன்ட்ட தான்
டேய் ரமேஷ்,
சார்
சார்.
என்ன சாரு?
நீங்கள் என்ன இந்த பக்கம் தரீங்க?
நான் இந்த பக்கம் வராமல் வேற எந்த பக்கம் வரணும்?
உள்ள இருக்கீங்க
உள்ளல இருக்குது. யார் உள்ளல இருக்குது?
நீங்க?
இந்த இவன் தான் சொன்னான்.
சார் சார் மறுபடியும் சொல்கிறேன், ஃபஸ்ட்டு நான், செகண்ட் இவர், தேர்டு நீங்கள் தான் ஃபோர்த்து.
யாரு?
நீ தான் ஃபோர்த்து.
ஆமாம்.
ம்
டேய் நீங்கள் யாரு?
சார் நான் ஆரணிலேருந்து மன்னார் ஒன்குலேருந்து வரேன் சார்.
ஆ
ஓகேங்களா? சார் செக் வாங்கிட்டு சொன்னாங்க, ஆனால் வந்திருக்கேன்.
ஆ
நீங்கள் யார்? நீங்களா கலெக்ஷனா? ஓரமாக இல்லைங்க.
டேய் நான்
வா.
டேய்
ஆ
யார் தெரியுமா அவரு?
என்ன?
இரு இரு, முதல் நீங்கள் யாருன்னு இவங்க கிட்ட தெரியாமல் இவர் எவனோ சொன்னா நீ உட்கார்ற, உள்ள சாருங்கிற. நான் தான் இங்கே மேனேஜர், எம்டி எல்லாமே நான் தான். நீ என்னையே மடக்கிற. செக்கா?
ஆமாம் சார்.
ஓனர் நம்பர் கொடு. உங்களை இரு வரேன். யாருங்க உங்கள் ஆளை அனுப்பிச்சி விட்டீங்களா? என்னையே அவன் வெளியே நிற்க வைக்கிறான். உங்களுக்கு எவ்வளோ பேலன்ஸ் ஆனா 10 பைசா தரமாட்டேன். நீ என்ன பண்ணுறியா பண்ணிக்கோ, கேஸை போட்டுக்கோ. கிளம்பு.
சார் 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 11 மணிக்கு பேங்க்கில் போடணும் சார்.
நீ கிளம்புன்ட்டேன் நான்.
சார் நான் போடணும்
நீ கிளம்புன்ட்ட, போ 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 போயா சொல்லிட்டேன்ல உங்கள் ஓனர்கிட்ட.
சார்.
யாரோ வந்தாங்க, யாரோ வெளியே உட்கார சொன்னா உட்காந்துருவியா? யார் உள்ள சார் இருக்காருன்னு யார் சொன்னது?
சார் அவன் தான் சார் சொன்னான்.
எந்த சார் பார்த்தியா?
பார்த்துட்டு வரேன் சார்.
அப்போ நீ லேட்டாக வந்துக்கிற. உள்ள யார் வந்துக்கிறான்னு தெரியல, யாரோ போயிருக்கான். பாரு, யாருன்னு கூப்பிடு.
நான் போகிறேன்
ஏய் யார் யா உள்ள?
சார். நம்ம சுந்தரம்.
கூப்பிடு. என்ன நடக்குதுங்க?
என்ன சார்?
என்ன சார்னா குட் மார்னிங் சொல்ல மாட்டியா?
மார்னிங் சார், உள்ளே எல்லாம் க்ளீன் பண்ணி துடச்சிருந்தேன் சார்.
அப்போது ஏதோ ஒரு சாருன்னு சொன்னால் நீ பாட்டு இங்கே உட்காந்து உள்ள நிற்கிறது சுந்தரம். நீ எத்தனை மணிக்கு வந்த?
நான் 9 மணிக்கெலாம் வந்துட்டேன் சார். இவங்க வழக்கமாக இது மாதிரி தான் லேட்டாக டெய்லி அப்படி தான் சார் வருவாங்க. நான் ஏன் சொல்லணும், அடுத்தவங்களை போட்டு குத்தா மாதிரி ஆகக்கூடாது சார். அவங்க டெய்லி லேட்டாக வராங்க சார்.
அப்போ இன்றைக்கி லேட்டு எத்தனை மணிக்கு வந்தீங்க நீங்கள்?
சார் 10:30 சார்.
சார் நாங்கள்
10:30. நீ உங்கள் சீட்டுக்கு போங்க, நான் பார்த்துக்கிறேன்.
வச்சுக்கிறேன்டா.
ஏய் போங்க, உங்கள் சீட்டுக்கு போங்க. என்ன சுந்தரம் இதெல்லாம்?
நீங்கள் ஸ்ட்ரிக்ட் இல்லை சார், நீங்கள் ஸ்ட்ரிக்டாக இருந்தீங்க வச்சுங்க சார். நான் காலையிலே வந்து பெருக்கி தொடச்சி தண்ணி பிடிச்சி வச்சு எல்லாம் பண்ணிட்டேன் டெய்லி சார். இன்றைக்கி இல்லை, நான் சொன்னால் போட்டு குத்தவன் ஆகிடுவேன், கெட்டவன் ஆகிடுவேன். அதுக்காக நான் சொல்கிறதில்ல சார். நமக்கு ஏன் சார் வீண் வம்பு? இவங்கெல்லாம் சீட்டு கிழிச்சு அனுப்பணும். ஒரு நல்ல முதலாளியிலேருந்து அனுப்பிச்சிட்டு இருப்பாங்க. நீங்கள் நல்லவங்க சார், அனுப்பலை. ஆனால் அவங்கெல்லாம் தேவையில்லை என்னை பொறுத்த வரைக்கும். சார் சார் டெய்லி சார்.
இல்லை இல்லை, இப்போ தினமும் லேட்டாக தான் வரானுங்களா?
நான் சொல்ல மாட்டேன் சார், அடுத்தவங்க பொழப்பில் நான் மண்ணு போடக்கூடாது சார்.
ஆமாம், நீ யாரையுமே போட்டு கொடுக்க மாட்டியா?
அது வேணாம் சார். நமக்கு லேட்டாக வரானுங்க சார்.
ஆனால் தினமும் லேட்டாக தான் வராங்க.
ஒரு நாள் எங்கே சார் வேலை செய்கிறானுங்க?
வேலை ஒழுங்காக செய்கிற. ஓ, ஆனால் நீ யாரையும் போட்டு கொடுக்க மாட்ட.
நமக்கு வேணாம் சார். ஊரார் பாவம் நமக்கு எதுக்கு சார்? அவனுங்க அவன் வேலையும் செய்யறதுல என்னென்னமோ பேசியிருக்கானுங்க, கதை பேசுகிறானுங்க. ஒரு வேலையும் பார்க்கறதில்ல சார்.
ஆ, என்ன இது சட்டை இப்படி போட்டுன்னு இன் பண்ணின்லாம் வந்துக்கிற, என்ன விஷயம்?
கை கொடுங்க sir.
என்ன யோ, எனக்கு என்ன பிறந்த நாளா?
Many more happy returns of the day. எனக்கு பிறந்த நாள் சார், நீங்கள் கை கொடுக்கணும்.
பெரிய பிறந்த நாள் கொண்டாடியே ஆகணும். இல்லை அதை இது அதை கொண்டாடலன்னா அப்படியே போயிடுமா?
சொல்லு சொல்லியா. பிறந்த நாள் வந்துட்டா என்ன பண்ணுன்ற? கை கொடுத்துட்டா நீ அப்படியே பெரிய கோடீஸ்வரன் ஆயிடுவியா? ஆ,
பிறந்த நாள் ஒரு கை கொடுனா சார் குறைஞ்சி போக போகிறீங்க.
இந்த கம்பெனி எப்படி கஷ்டத்தில் நடந்துக்கிறது தெரியும்ல? எவ்வளோ கஷ்டத்துலேயும் உங்களுக்கு சம்பளம் போட்டுங்கிறேன். எப்படி போட்டுங்கிற சம்பளம்?
எப்படி போடுறீங்க சார்?
அங்கங்கே கடன் வாங்கி உங்களுக்கு சம்பளம் போடுறோம்ல. அப்புறம்
சார் இது உங்கள் கம்பெனி சார், நீங்கள் தான் கடன் வாங்கி போடணும். அதுக்கு நாங்களாக கடன் எடுத்துகிட்டு வந்து போட முடியுங்க?
அதுக்கு இவ்வளோ பேரை வச்சா வேலை ஒழுங்காக செஞ்சாதானையா? யோ, அந்த இவனை கூப்பிடியா நீ ஃபஸ்ட்டு.
யார் சார்?
யாரையா அந்த பர்ச்சேஸ் டிபார்ட்மெண்ட் யாரையா?
பர்ச்சேஸில் யாரை சார் நீங்கள் சொல்கிறீங்க?
அந்த பரந்தாமனை கூப்பிடியா?
ஹலோ பரந்தாமன், கொஞ்சம் ஃபைல் எதுனா எடுத்துன்னு வரணுமா சார்?
ஃபைல் எடுத்துன்னு சொல்லு. நீ நேரடியாக போய் சொல்ல மாட்டேங்குது, எனக்கு ஃபோன் பண்ணி பேச தெரியாதா?
ஒரு நிமிஷம் பரந்தாமன், அப்படியே லைனில் இருங்க சார். நம்ம இதுக்கு பணம் கட்டுறோம் சார், யூஸ் பண்ணுறதே இல்லை சார்.
அது
கொஞ்சம் யோசனை பண்ணுங்கள், கொஞ்சமாவது உங்களுக்கு தெரிஞ்சுங்க சார். நான் போயிட்டு வந்து இப்போ அப்படியே சொல்ல உங்களுக்கு என்ன குறைஞ்சி போச்சு?
வர சொல்லு.
தப்பாக நினச்சிக்காதீங்க சார், இதை யூஸ் பண்ணும்.
நீ நீ வர சொல்லு.
பரந்தாமன் டேய், Paranthaman sir, Paranthaman sir, file எடுத்துன்னு சார் உள்ளே வர சொன்னார் சார். வாங்க சார். சொல்லிட்டேன் சார்.
கம்மி
மே கம்மிண்ணா, அதான் உள்ளே வந்துட்டலவா, கூப்பிட்டா இருந்தானு சொன்னேன். ஃபைல் எடுத்து கொடு.
சார்.
ம்,
சார் சாரி சார், இன்றைக்கி ஒரு நாள் தான் லேட் ஆயிடுச்சு. நான் டெய்லி லேட்டாக வரதில்லை சார்.
ஒரு நாள் லேட்டா? சரி, எனக்கு எதுவும் இல்லை.
இரு, நான் இப்போ லேட்டை பற்றிலாம் கேட்கல, அதை சாயங்காலம் வச்சுக்கிறேன் விடு.
என்ன சார் அப்போ நான் கெட்டவனா?
இருப்பா.
நான் சொன்னவன் நான் கெட்டவன், நீங்கள் கேட்க மாட்டீங்க நல்லவன்.
யோ, நான் தானே எம்டி, நான் டிசைட் பண்ணுற கம்முன்னு. நீ லீவு போடு இல்லை லேட்டாவா அதெல்லாம் நான் இப்போ பேசலை. இப்போ ஃபைல் என்ன எடுத்துன்னு வந்துக்கிற? இந்த வருஷத்தோட பர்ச்சேசிங் ஓவரால் நம்ம எங்கெங்கே எவ்வளோ பர்ச்சேஸ் பண்ணியிருக்கோம் அது எல்லாமே எழுதிருக்கியா?
ஓவரால் ஆமாம் பர்ச்சேஸ் பண்ணிக்கிறேன் கொண்டு எழுதியிருக்கேன் சார்.
ம் ம் என்ன இந்த மாதம் காலியாகுதா?
சார் இது வந்து ஜனவரி, இது வந்து சார் அது அந்த மந்த்ஸில் கொஞ்சம் கம்மி தான் சார் டார்கெட்டு சார்.
அதுக்காக ரைட்டு, அடுத்த பக்கத்து இருப்பு.
இது
அதுக்காக வெட்டியாக எதனா ஏரியா சார் எடுத்துணும்
நீ கம்முன்னு. ஆ
சார் இது பிப்ரவரி இது சார்.
சரி சரி, எல்லா மாதம் இருக்கா?
எல்லா மாதத்துக்கும் இருக்குது சார். ஓவரால் ஃபைலே உள்ள இருக்குது சார்.
ஓவரால் ஃபைல் இருக்குது. இதுதான் டீட்டெயில் ஃபுல்லாக பர்ச்சேஸ் எங்கெங்கே எந்தெந்த அன்றைக்கி வாங்கியிருக்கோன்றது இது இருக்குது.
ஃபுல் டீட்டெயில்ஸ் இதில் இருக்குது சார். ஆமாம், ஃபுல் டீட்டெயில்ஸ் இதில் இருக்குது.
சார். பார்த்து பாரு போங்க.
சரி, இருப்பா. இது இன்னொரு காப்பி இருக்கா?
இல்லை சார், இல்லை
இன்னொரு காப்பி இல்லையா? சரி, திருப்பி எல்லாத்தையும் இதே போல் எழுதி எடுத்துன்னு வா, ஓகேவா?
சார், அது ஜெராக்ஸ் காப்பி வேணால் போட்டுக்கலாம்
ஓ, எவன் அங்கே பூமுட்டு காசு, எவன் அப்போ முட்டு காசுங்கிற ஜெராக்ஸுங்கிற? இங்கே எதுக்கு எதுவுமே இல்லாமல் நம்ம கையில் எழுத சொல்கிறோம், எழுதணும், அதானே வேலை உனக்கு. என்ன?
சார். எழுதுறேன் சார், எழுதுறேன் சார்.
ஓ
டே
மன்னிச்சிட்டேன்ட்டார்ல, திருப்பி தலையை சொல்லி லேட்டாக வந்தேன். ஆமாம் டெய்லி தான் வர, அவர் கேட்டுருவாரா? அதான் விட்டேன்ட்டார்ல, விடு.
ஏய் ஏய் ஏய், அதை விடுப்பா.
அதை விட்டுருப்பான்றார்ல, போ.
லேட்டாக இல்லை லேட்டாக வந்த நான் சாயங்காலம் வச்சு நீ கிளம்பு. நீ அது லேட்டாக வந்துட்டு அது இல்லைங்கிறா.
சார் அது இல்லை சார்.
வேலையும் செய்யறது இல்லையா சார்? அவர் வாயால சொல்லுவா பார், அத்தனையும் சொல்ல வர.
ஏயா
யோ, என்ன இப்போ
சார் தீபாவளிக்கு கொஞ்சம் அமௌண்ட்டு கேட்டிருந்தேன்.
தீபாவளிக்கு அமௌண்ட்டா?
ஆமாம்,
என்ன அமௌண்ட்? ஆ,
அட்வான்ஸ் ஒரு 10,000.
அட்வான்ஸு வாங்க, அப்படி வாங்க.
ஆமாம்
தீபாவளி எப்போ வந்தது? ஒரு 20 நாள் கரெக்டாக சொல்லலாம், 18 நாளுக்கு முன்னாடி தீபாவளி வந்தது.
ஒரு 20 நாள். ஆமாம் சார்.
ஆமாம் சார், கரெக்டு சார். 18 நாள் தான் சார்.
18.
உனக்கு கணக்கு தெரியா? நீ எல்லாம் அக்கௌண்ட்டில் என்ன கிழிக்க போகிறீங்களோ? 18 நாள் சார். இது தெரியாமல் நீ என்ன வேலை செய்கிற?
ஒரு நிமிஷம் இருங்க.
நான் கேட்குறேன் சார், நீங்கள் கவலைப்படாதீங்க சார்.
இரியா,
18 நாளுக்கு 20 நாள், 2 days, 24 into 24 into 48 hours கரெக்டா சார்?
அது கரெக்டு. நீ பியூன் தானே, நான் பேசிக்கிறேன்.
ஆமாம் சார்.
18 நாளைக்கு முன்னாடி தீபாவளி வந்துருச்சு, போயிருச்சு. இப்போ அதுக்கு எதுக்கு பணம்? அட்வான்ஸுங்கிறது வரப்போகிறதுக்கு தான் அட்வான்ஸ் வாங்கணும். நீ தீபாவளி போனதுக்கு எதுக்கு பணம் கேட்குற?
இல்லை சார், கொஞ்சம் கடனாக வெளியில் வாங்கிட்டேன், அதான் உங்ககிட்ட
கடனாக வாங்கியிருக்க. அப்போது எங்கிட்ட பணத்தை வாங்கிலான்ற நம்பிக்கையோடு நீ அங்கே கடன் வாங்கி, உன்னை எவன்டா கடன் வாங்கி தீபாவளியை கொண்டாட சொன்னது? உன்னை எவன் கொண்டாட சொன்னது? 10 பைசா கொடுக்க மாட்டேன். போனதுக்கெல்லாம் பணத்தை கேட்டால் எவன் கொடுப்பான்? பண்ணுறதுக்கே பணம் இல்லை, இப்போ போனதுக்கு பணம் கேட்குறப்பா.
பார்த்து எதனா
பார்த்துக்கிறதுலாம் இல்லை. வேலை சரியா இருக்கியா இல்லை போறியா?
செய்கிறேன் சார்.
போ.
தீபாவளி எப்போ போயிடுச்சு, இப்போ நீ போ.
நீ எங்கடா போகிற?
என்ன மச்சான் வாங்கிட்ட போல?
ஏய், அந்த ஆள் செம்ம காண்டில் இருக்கிறான், காசு தரல, தீபாவளியாக முடிஞ்சிச்சு, எது காசுங்கிறான்.
என்னடா சொல்ற?
உனக்கெல்லாம் கிடைக்காது, நீ போ பார்த்துக்கலாம்.
அது உனக்கு தான்டா, எனக்கெல்லாம் தருவான்டா, நீ போடா.
வாடா, அப்புறம் போய்க்கலாம்.
சார்
ம் என்ன
உண்மையிலே கேட்குறேன், தப்பாக நினச்சிக்காதீங்க சார்.
என்ன?
இந்த மாதிரி ஆள் வேலைக்கு வச்சுருந்தீங்கன்னா ரொம்ப கஷ்டப்படுவீங்க சார். ஒரு கம்ப்யூட்டர் வாங்கி போட்டிங்களா?
ஆமாயா, ஆமாம்.
ஒரு வாங்கி போட்டிங்கன்னா எல்லாத்துலேயும் ஃபீட் பண்ணிட்டு அது ஒரு இவ்வளோ தான் சார் மொத்தமே அப்படின்னு வாங்க சார். சர்ன்னு வரும் சார்.
யோ,
அப்படியே பக்கத்தில் பிரிண்ட்டு குத்தா இந்த பக்கம் அப்படி வரும் சார். கடகன்னு எடுக்கிறது விட்டு இவங்களை எழுது எழுதுட்டு நீங்கள் கம்ப்யூட்டர் வாங்கி போடுங்க சார். நான் நல்லதுக்கு சொல்கிறேன், உன் நல்லதுக்கு சொல்கிறேன்.
யாரு ஏன் நல்லதுக்கு சொல்கிற? நான் சொல்கிறேன் கேட்டுக்க. கம்ப்யூட்டர் வாங்கினா என்ன ஆகும்?
என்ன
எல்லாம் ஏற்றி வச்சா திடீர்னு வைரஸ் ஆனால் எல்லாம் போயிடும். இல்லை கரண்ட்டு போனால் போயிருங்கிறதால யூபிஎஸ் வாங்கி போடணும். அதுக்கப்புறம் மதர் போர்டு கெட்டு போச்சுன்னா அதை சர்வீஸ் பண்ணணும். இந்த கம்ப்யூட்டர் வேலை செய்யறதுக்கு நான் நெட்வொர்க் வாங்கணும். எது ஒய்ஃபை கனெக்ஷன் வாங்கி நெட்டு கனெக்ஷன் வாங்கணும். இதெல்லாம் இல்லாமல் இந்த கம்ப்யூட்டர் கெட்டு போகாமல் இருக்கிறதுக்கு நம்ம கம்பெனியில் ஏசியை போடணும். என்ன ஓ, அதை ஒருத்தனுக்கு வேலை செய்து வைக்கணும். அதை விட இவன் மேனுவலாக எழுதுனா எத்தனை டைம் வேணாலும் எழுத சொல்லலாம். இவனுங்களுக்கு இதை விட வேற என்னடா வேலை?
கரெக்டு.
உனக்கு துடைக்கிற வேலை, அவங்களுக்கு எழுதுகிற வேலை. நீலாம் இன் பண்ணினே வரக்கூடாது பார்த்துக்க இந்த கம்பெனிக்கு, புரியுதா?
Many more happy returns of the day sir.
வேணாம்.
எனக்கு
என்ன அந்த கைசாடை பிறந்த நாள் நீ இப்படி பண்ணி தான் வரணும்னு எவன் அடிச்சுது?
கைத்தாடு இல்லை சார், நான் பிறந்த நாள் சார்.
நீ தான்டா. யாரா அங்கே கொண்டாடிட்டு இருக்காங்க இப்போ? இது கிளம்பு கிளம்பு, நீ உள்ளே போய் பாத்ரூம் கழுவிட்டு போ.
சார்
பாத்ரூம் கழுவிட்டு வாப்பா. சார் இப்போ நான் போனோம்.
சரி, இப்போ நான் வாஷ் பண்ணிட்டு தான் சார் காலைல வந்தேன்.
ஆ
எனக்கு 5ஆம் தேதி லீவ் வேணும் சார்.
5ஆம் தேதி யார் ராஜா?
லீவ் வேணும் சார். குழந்தைக்கு பர்த்டே சார்.
குழந்தைக்கு
என் குழந்தைக்கு birthday. Many many happy returns of the day sir.
கை கை இப்போ என்ன லீவு கேட்குற? எதுக்கு பர்த்டேவுக்காகவா?
ஆமாம் சார்.
ஏன் பர்த்டே லீவ் எடுத்து நீ என்ன பண்ண போகிற?
குழந்தை கூட ஒரு நாள் கோயிலுக்கு போயிட்டு கேக்கெலாம் வெட்டிட்டு சந்தோஷமாக ஹாப்பியாக அவங்களோட ஸ்பெண்ட் பண்ணுவோம் சார் டைமை.
சரி, கோயிலுக்கு போவ, கேக்கு வெட்டு, ஃபேமிலி பெரிய உன் பர்த்டேக்கு போனால் வெட்டி கிழிச்சிருவார்.
இன்னைக்கு கூட போகல சார், என் பர்த்டே, குழந்தை பர்த்டேக்கு மட்டும் தான்.
சரி, நான் என்ன கேட்குறேன், குழந்தைக்கு எத்தனாவது பர்த்டே இது?
5வது பர்த்டே சார்.
5வது பர்த்டேக்கு போகிறேன்ற லீவு கேட்குற.
ஆ
4வது பர்த்டேக்கு போனியா?
4 பர்த்டே கொண்டாடணும் சார்.
போயிட்டு 3 இப்போ தான் இந்த வருஷம் இங்கே தான் எங்கே வருஷம் தானே வந்திருக்க.
எப்பவுமே கோயிலுக்கு வழக்கமாக போயிடுவோம் சார். ஆமாம்.
நான் என்ன கேட்குறேன், நீ இப்படிலாம் போகாமல் வந்து 5 வயசுலேயே குச்சி அடிச்சு நாங்கள் உன் குழந்தை அப்படியே இருக்குமா?
ஆ
வருஷம் வருஷம் ஒரு வயசு போயின்னு இருக்கும்ல.
ஆமாம்,
அப்புறம் என்ன அந்த டேட்டுக்கு எதுக்கு நீ லீவு கேட்குற? இந்த வருஷம் 5ஆம் தேதி வரப்போகுது.
எல்லாம் வருது சார்.
என்ன வருது? எல்லா வாரமும் கிழமை வருது, எல்லா வருஷமும் மாதம் வருது, வருஷம் வருது, எல்லாமே தான் போய்க்குது. அங்கங்கேயா குச்சி வச்சு நின்னுங்குது. பர்த்டேவுக்கு 5ஆம் தேதி லீவு வேணும், கேக் வெட்டி கொண்டாட போகிறாரு.
எது கரெக்டு சார்.
வாய ஆமாம்,
சார் அந்த பர்டிகுலர் டே தான் சார் பிறந்த நாள், அதனால தான் சார் அதுக்கு.
பர்டிகுலர் டே 5 வருஷத்துக்கு முன்னாடி பிறந்துட்டேன், அந்த டே போயாச்சு. ஒவ்வொரு வருஷமா பிறக்கிற சொல்லுப்பா, ஒவ்வொரு வருஷமா பிறக்கிற அந்த டேவே வச்சு.
சரியான கொஸ்டினுங்கய்யா.
இதில் திருமண நாள், பர்த்டே, ஒய்ஃபு பர்த்டே, குழந்தை என்ன எடுத்துக்கோ, நான் ஓனர் தானே இந்த கம்பெனியில்.
ஆமாம் சார்.
எனக்கு கல்யாண நாள் தெரியாது, என் பர்த்டே தெரியாது, என் ஒய்ஃப் பர்த்டே தெரியாது, பசங்க இது எதுவும் கொண்டாடுறதில்ல.
நீங்கள் கொண்டாடுறதுக்கு நான் என்ன சார் பண்ண முடியும்?
ஏன்டா ஒரு ஓனராக இருக்கிற நானே கொண்டாட, நீ எதுக்குடா கொண்டாடுற? இதுக்கு லீவ் வேணும்னு எங்கிட்ட கேட்குற? பேசுகிறான் பேச்சு. இந்த பாரு, பாத்ரூம் போகிறேன், நான் போயிட்டு வரவா?
பாத்ரூம் போங்க சார், நீங்கள் போயிட்டு வாங்க. நீங்கள் தானே சார் சொன்ன போகணுன்ட்டு.
போகிறேன். எப்பா ஆமாம், இதில் இப்போ எழுதுனது எல்லாமே இருக்குல்ல, இந்த வருஷத்துக்கு ஃபுல்லாக கலெக்ஷனும் பர்ச்சேஸும் இருக்குது, வேறு இல்லை இல்லையா? கரெக்டாக இது இன்னொரு காப்பி இன்றைக்கே பண்ண ஆரம்பிச்சிருங்க. ஆமாம் ஆமாம், வேலையை ஆரம்பிங்க. இதோ வரேன். தண்ணி வருதா பாத்ரூமில்?
வருது சார்.
அங்கே தான் தொடச்சிருந்தியா?
ஆமாம் சார். 4 கிழமை வருஷம் மாதம் டெய்லி வரும், டைம் அப்பப்போ வரும். ஸோ அந்த நாள்னு ஒன்று எதையும் கணக்கு பார்க்க தேவையில்ல. உன்னுடைய இந்த வருஷம் வருமானம் இதானே, 4 கிழமை வருஷம் எல்லாத்தையும் கிழிக்கிறேன், என்ன ஆகுதுன்னு பார். இப்போ எப்பட்றா கண்டுபிடிப்ப? கிழமை எவ்வளோ முக்கியம், நாள் எப்போ எவ்வளோ முக்கியம், வருஷம் எவ்வளோ முக்கியம்னு இப்போ தெரியும்.
பிரில்லியன்ட் இருக்கீங்க.
ஏங்க
அவனுக்கு குழந்த பிறந்த நாளுக்கு பர்த் டேவான்றான். இதில் பார், ஜனவரி என்ன டேட்டில் எவனுக்கு பணம் தரணும், எவன் இவனுக்கு பணம் தரணும், எல்லாம் ஒவ்வொரு ஒரு வருஷத்துக்கு மொத்தம் கம்ப்யூட்டரே கிடையாது இங்கே, எதுவுமே ப்ரூஃபே கிடையாது.
ஐயோ
இப்போ கேட்பேன்ல, என்ன டே கண்டுபிடி, என்ன மந்த்து என்ன டைமுன்னு நான் கேட்பேன்ல.
அடடடடா, நான் உங்களை நினைச்சா அப்படியே புல்லரிக்குதுண்ணா.
சரியான
யோ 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 யோ, என்ன பண்ற?
என்ன சார், என்ன சார் சொல்லுங்கள்.
ஏய் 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 இருடா, இரு இரு.
அது கிளிங்க, அது கிளிங்க, அந்த பக்கம் சரியாக கிழிக்காமல் இருக்குது பாரு, கிளிங்க,
டேய் டேய் இருடா. ஐயோ டேய் ஏய் எல்லாமே ப்ரூஃப்டா.
இதையும் கிளிங்க.
டேய் எந்தெந்த
அதுதான் சார், அது எடுங்க. அது இது கொஞ்சம் விட்டு இருக்கும் போல இருக்கு.
டேய் டேய் ஏய் கிழிக்காத கிழிக்காத.
இதையும் கிழிங்க சார், கிழிங்க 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 சார், கிழிங்க கிழிங்க.
டேய் இரு இரு. டேய் இருடா, என்னடா பண்ணிட்டு இருக்க? ஏடா டேய், எந்தெந்த நாள்ல என்னென்ன வாங்கியிருக்குன்றது இதில் தான்டா இருக்கு. ஐயோ, இந்த டேவ்ல நம்ம முக்கியமாச்சடா,
எந்தெந்த டேயில் எப்பப்போ வாங்கணுன்ட்டா
வாங்கினது எல்லாமே இருக்கடா.
ஐயோ
உனக்குன்னா டே பார்க்கணும், எங்களுக்குன்னா டே இல்லை, எங்களுக்குன்னா கிழமை இல்லை, எங்களுக்குன்னா டைம் இல்லை, எங்களுக்குன்னா மாதம் இல்லை, எங்களுக்குன்னா வருஷம் இல்லை.
ஏண்டா ஏண்டா எப்பா எப்பா
ஓனர் உங்களுக்குன்னா ஒவ்வொரு பேப்பர்லேயும் ஒரு நாள் போச்சுன்னா இவ்வளோ இன்கம் போச்சு அப்படின்றீங்களே, எங்களுக்கு நாள் கிடையாதா?
யோ யோ ஐயோ ஏ ஏ ஏடா பாகல்,
நீ கண்டுபிடிச்சி எடுங்க சார், கண்டுபிடிச்சி எடுங்க.
ஏண்டா பர்த்டேவுக்கு இதுக்கு சம்மந்தப்பட்டுட்டேடா டே.
அதுதான் இப்போ புரிஞ்சுக்கோ. உனக்கு டே இல்லைன்னா நீ அதை ஃபாலோ பண்ணிக்கோ. எங்ககிட்ட அதெல்லாம் இம்பார்ட்டன்ட் டே கிடையாது, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது அப்படின்னு சொல்லாத. எங்களுக்கு எல்லாமே இம்பார்ட்டன்ட். எங்களுக்கு சந்தோஷமே எப்போ தெரியுமா? கல்யாண நாள், எங்கள் குடும்பத்தோடு ஸ்பெண்ட் பண்ணுற நாள், லீவு நாள், இதெல்லாம் எங்களுக்கான நாள். நீங்கள் இந்த நாளெல்லாம் எங்களை தட்டி கழிக்கணுன்றதுக்காகவே அது கிழமை பார்க்காத, நாள் பார்க்காத, வருஷமாக. இப்போ இதை பாரு, இப்போ எந்த டேட்டில் உனக்கு எவ்வளோ வரணும் அதை சொல்ல, ப்ரூஃபு கிடையாது.
சரி
இந்த ஒரு வருஷம் உனக்கு என்ன, நீ எவனுக்கு தரணும், எவன் உனக்கு தரணும் சொல்லு
ஏண்டா எல்லாமே
சொல்லு.
ஒரு காப்பி தானடா இருந்ததுண்ணா.
இல்லை நேற்று திங்கக்கிழமை வந்தா, போன ஜனவரி வந்ததா, இப்போ ஜனவரி வந்ததா, அடுத்து ஜனவரி வரும். போன ஒரு மணி நேரம் முன்னாடி 10 மணி, நாளைக்கு 10 மணி வரும். இன்னைக்கு புதன்கிழமை, அடுத்த புதன்கிழமை வரும். இது 2020, 2021 வரும். எல்லாமே வரப்போது. அப்புறம் ஏன் கவலைப்படுற? இந்த வருஷம் இல்லைன்னா திருப்பி வந்துக்கிட்டே இருக்க போது, போய்கிட்டே இருக்க போது, அப்புறம் எது கவலைப்படுறீங்க? நீங்கள் ஏன் கவலைப்படுறீங்க எனக்கு புரியல. பைத்தியம் பூச்சை வச்சு இதெல்லாம் விடுங்க சார். எல்லா நாளும் வரப்போகுது, எல்லா டைமும் வரப்போகுது. அப்புறம் இதை வச்சு நம்ம என்ன கிழிக்க போகிறோம்? இதை வச்சு ஒன்றுமே இல்லை. அதாவது எல்லா நாளும் ஒன்று தான் அப்படின்னு நீ சொன்ன ஃபார்முலாவில் இந்த வருஷம் உன் லாஸுன்னா ப்ராஃபிட்டான்னு சத்தியமாக கண்டுபிடிக்க முடியாது. அந்தளவுக்கு தாறுமாறாக வச்சுருக்கேன். 2 பேரும் காப்பி எழுத இன்னும் ஆரம்பிக்கலை. அவன் ஜெராக்ஸ் எடுக்கிறேன்னா சம்பளம் தர உக்காந்து எழுது, கம்ப்யூட்டர் போட்டுக்கோ. நான் அப்போவே சொன்னேன், கரண்ட்டு போயிடும், அதில் ஹார்ட் டிஸ்க்கு போயிடும், வைரஸ் வந்துடும். ஆ, உன் பணம் கொடுக்குறதுக்காக இவ்வளோ வேலை வாங்குற. ஒரு அட்வான்ஸ் கேட்டாங்க. என்ன கேட்டாங்க? தீபாவளிக்கு உங்களை மாதிரி கம்பெனியில் கொடுத்தா தானே நாங்கள் இருக்க முடியும்னு அதை கேட்டாங்க. அதுக்கு என்ன சொன்னேன்? தீபாவளி போயிடுச்சு, எனக்கு எதுவுமே தேவையில்லை, நீயே துப்பா கூறிப்போம்.
இப்போ அதுதான்
எனக்கு அடுத்த கம்பெனியில் இதே காஸ்டியூமில் போனால் வச்சுக்கோ, ஆஃபீஸர் வேலையே கிடைக்கும். ஓகே, அந்த 2 பேருக்கு சத்தியமாக வேலை கொடுப்பியான்னு தெரியாது. எனிவே, இன்றைக்கு புதன்கிழமை 11 மணி, டேட்டு 8, வருஷம் 2020 டிசம்பர். நோட் பண்ணி வை. இந்த நாள் நோட் பண்ணால் தெரியும் இனிமேல் நாளுடைய அருமை.
வேற மாதிரி வேற மாதிரி வேற மாதிரி.
போடா போடா டே, போடா டே.
போகிற போக்கில் இவன் மெசேஜ் கொடுத்து போயிட்டான்.
அப்போ நம்மளா எந்த நாளையும் கொண்டாடுறதும் இதெல்லாம் தடுக்கக்கூடாது, அவங்கவுங்க இஷ்டத்துக்கு கொண்டாடிக்கலாம்.
எக்ஸாக்ட்லி.
போச்சேங்க, எல்லாம் போச்சே.
இன்னொரு நாள் வந்து பாருங்க,
ஆ,
இன்னொரு நாள் எப்படி?
இன்னொரு நாள் வந்து பாருங்க, சரியாயிடும்.
இன்னொரு நாள் வரும்.
ஆ
போங்கடா டே போங்கடா.
ஐயா, இன்னைக்கு என்ன நாள் தெரியுமா?
என்ன நாள் சொல்லுங்க?
அதான் போன வாரம் வந்து அதே நாள் தான் இன்னைக்கு, அந்த நாள் தான்.
போன வாரம் வந்த நாள் எப்படிங்க இந்த வாரம் வரும்?
ஆமாங்க, வாரம் வாரம் வரோம்ல.
இதுக்குதான் அப்பவே வேணான்னு சொன்ன, கேட்டீங்களா? சரி.